அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ my யுض்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅது. لقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
இன்றைய பயானுடைய தலைப்பு சின்ன சின்ன அமல்கள் சிறப்பு சேர்க்கும் நன்மைகள். கொஞ்ச நேரம் இதை பற்றி பார்க்கலாம். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டவர்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நம்பிக்கை மட்டும் போதாது, அத்தோட என்ன வேணும்? நல்ல செயல்களும் அவசியமாக இருக்கணும். இதை பற்றி அல்லாஹ் தாலா அவனுடைய திருக்குர்ஆன்ல 4வது அத்தியாயத்துல 122வது வசனத்துல தெளிவா சொல்லி காட்டுறான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை சொர்க்கச் சோலைகளில் நுழையச் செய்வோம். அவற்றின் கீழ் பகுதியில் ஆறுகள் ஓடும், அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். இது அல்லாஹ்வின் உண்மையான வாக்குறுதி. அல்லாஹ்வை விட அதிக உண்மை பேசுபவன் யார் அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஆண்டவன் நம்மள்ட்ட கேட்கறான். அப்ப நம்ம அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டா மட்டும் பத்தாது, நிறைய நல்ல அமல்கள், சின்ன சின்ன அமல்களை செஞ்சா மட்டும்தான் அவனுடைய முஹப்பத்தை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமா தெளிவா தெரியுது. அல்லாஹ்வும் சொல்றான், நல்ல அறங்கள் செய்தோரை நான் சொர்க்க சோலைகள்ல நுழைய வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுடைய வாக்குறுதி உண்மையான வாக்குறுதி, அவனை விட உண்மை பேசுபவன் யாருமே கிடையாது. ஒவ்வொருவருக்கும் முன்னோக்கும் இலக்கு உள்ளது. அவர் அதை நோக்குறாரு. எனவே நன்மைகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் கொண்டு வருவான். அனைத்து பொருட்கள் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா ரெண்டாவது அத்தியாயத்துல 148வது வசனத்துல மேலும் சொல்லி காட்டுறான். இன்னும் ஒரு அத்தியாயம் 22வது அத்தியாயத்துல 77வது வசனத்திலையும் சொல்லி காட்டுறான். நம்பிக்கை கொண்டோரே, ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள், உங்கள் இறைவனை வணங்குங்கள், நன்மையை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், ருக்குவும் சஜிதாவையும் நம்ம தொழுகையில செஞ்சிருவோம், நன்மையை தொழுகைக்கு வெளியில செய்யணும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இருள் நிறைந்த ஒரு பகுதியை போன்று வரவிருக்கும் குழப்பத்திற்கு முன்னால் நற்செயல்களில் போட்டியிடுங்கள். அந்த குழப்பம் வந்தால் ஒரு மனிதன் முஃமினாக காலை பொழுதை அடைந்து மாலையில் காஃபிராகி விடுவான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லது மாலையில் முஃமினாக இருப்பவன் காலையில் காஃபிராகி விடுவான். நவுது பில்லாஹி மின்ஹா. உலகத்தின் செல்வங்களுக்காக தனது மார்க்கத்தை விற்று விடுவான். இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இது முஸ்லீம்ல பதியப்பட்டிருக்கு.
நம்ம மேலே பார்த்த குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்கள்ல இருந்து நல்ல செயல்களுடைய காரணமாகவே சுவனம் செல்ல முடியுங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மையே அறியாமல் எவ்வளவோ பாவங்களை செஞ்சுக்கிட்டு வரோம். அவற்றை அழிக்கும் கருவியாக இருக்கக்கூடிய நல்ல செயல்களை நாம தொடர்ந்து செய்து வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அவர்கள் தமது இறைவனின் திருப்தியை நாடி பொறுமையை மேற்கொள்வார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல் வழியில் செலவிடுவார்கள். நன்மை மூலம் தீமையை தடுப்பார்கள். அவர்களுக்கே அவ்வுலகின் நல்ல முடிவு உண்டுன்னு அல்லாஹ் தஆலா ஆண்டவன் அல் குர்ஆன்ல 13வது அத்தியாயத்துல 22வது வசனமா சொல்லி காட்டுறான். நன்மை என்றால் தொழுகை, நோன்பு, ஜக்காத் இவைதான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இவை தவிர இன்னும் எவ்வளவோ நல்ல செயல்கள் இருக்குது. அவை நம் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாகவும் அந்த இருக்குது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்றாவது என்னன்னு பார்த்தா, நம்மளை படைச்ச ரப்பை நினைவு கூறுறது. எந்த சிரமத்தையும் எடுத்துக்கொள்ளாம சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம்னு சொன்னாலே அந்த வார்த்தைகள் நமக்கு அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. சுபஹானல்லாஹ். இந்த இரண்டு வார்த்தைகள் வந்து நாவிற்கு எளிதானதாகவும் நன்மையுடைய தராசுல கனமானதாகவும் இருக்குது. அது என்னன்னா, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்திருக்காங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இது புகாரில பதியப்பட்டிருக்கு. ரெண்டாவது நன்மை தரக்கூடிய செயல் என்னன்னு பார்த்தா சலாம் கூறுதல். இன்றைய முஸ்லிம்கள் வந்து எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு சலாம் சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. சலாம் கூறுவதால அவருடைய அந்தஸ்து கெடுவதை போல நினைக்கிறாங்க. ஆனால் சலாம் கூறுனா இஸ்லாத்துடைய சிறந்த செயலாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க விளங்கலை. ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இஸ்லாத்துல சிறந்தது எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து மக்களுக்கு உணவளிக்கிறதும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்றதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க வந்து அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. இது வந்து புகாரில பதியப்பட்டிருக்கு. ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சலாமா அவருக்கு பதிலா சொல்றாங்க. அப்புறம் அம்மனிதர் வந்து சபையில அமர்ந்த போது இவருக்கு வந்து 10 நன்மைகள் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இன்னும் ஒரு மனிதர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பதில் சலாம் சொல்லிட்டு அப்புறம் சொல்றாங்க, அந்த மனிதர் சபையில அமர்ந்ததுக்கு அப்புறம் இவருக்கு 20 நன்மைகள் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூன்றாவது ஒரு மனுஷர் வர்றாங்க. அவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சலாமை திருப்பி சொல்லிடுறாங்க. அப்புறம் அம்மனிதரும் அந்த சபையில உட்காந்துடுறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இவருக்கு 30 நன்மைகள் கிடைச்சிருச்சு. சுபஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து திர்மிதியில பதியப்பட்டிருக்கு. இது இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் சொன்னால் நமக்கு 10 நன்மையை பெற்றுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொன்னால் 20 நன்மையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொன்னால் 30 நன்மையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம முழு சலாமையும் சொல்லி 30 நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி வைக்கணும்னு துவா செய்வோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு இந்த 2 விஷயங்களை பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து சில விஷயங்களை பார்த்துக்கிட்டு வரலாம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.